الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولتكبروا الله على ما هداكم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் மதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல் உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. இன்றைய தினத்தில் எவ்வளவு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோமோ நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, இஸ்லாத்தில் இரண்டு நாட்கள் பெருநாட்கள். அந்த இரண்டு நாட்களும் இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான நாள். இந்த இரண்டு நாட்களுக்கும் பின்னால் நமக்கு இரண்டு விதமான தத்துவங்கள் அந்த பெருநாள் சொல்லித் தருகிறது. முப்பது நாட்கள் நோன்பு நோற்று நோன்பை நிறைவு செய்து நோன்பு பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம். முப்பது நாட்கள் இறைவனுக்காக வேண்டி பட்டினி இருந்து நம்முடைய ஆசைகளை அடக்கிக் கொண்டு, நம்முடைய பசியை அடக்கிக் கொண்டு இறைவனுக்காக வேண்டி இருந்தோம். எதற்காக வேண்டி? இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி. இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காகவே தான் நாம் பட்டினியாக இருந்தோம், நாம் நம்முடைய உணர்வுகளை அடக்கிக் கொண்டு வாழ்ந்தோம். இதெல்லாம் இறைவனுடைய திருப்தியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. இப்படி இறைவனுடைய திருப்தியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி ஒரு பெருநாளை நாம் நோன்பு பெருநாளையும், ஹஜ்ஜி பெருநாள் என்பது இறைவனுக்காக வேண்டி சில அர்ப்பணங்களை, சில தியாகங்களை செய்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக் கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, இறை திருப்தி என்பது நம்முடைய பெருநாளின் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகிறது. அதே போல இந்த பெருநாளின் இரண்டாவது விஷயம் என்ன என்ன பிறரை மகிழ்விப்பது. நோன்பு பெருநாளில் நாம் தொழுது பிறருக்கு தானம் தர்மம் வழங்குவதைப் போல இந்த தியாக திருநாளான ஹஜ்ஜி பெருநாள் அன்று குர்பானி கொடுத்து அந்த மாமிசங்களை பிறருக்கு வழங்கி நாம் மகிழ்ச்சியாக ஆகிறோம்.
ஒன்று இறை திருப்தி நமக்கு கிடைக்கிறது, இன்னொன்று பிறரை மகிழ்விக்கக்கூடிய பலன்கள் நமக்கு கிடைக்கிறது இந்த பெருநாளின் மூலமாக. அருமையான பெருமக்களே, தனக்கு போக மிச்சமானது தர்மம் என்று சொல்லுவாங்க. தனக்கு போக மிச்சமானது தர்மம் என்று சொல்லுவாங்க. நமக்கு தேவையானதை பிறருக்கு வழங்குவது தயாளம் என்று சொல்லுவாங்க. தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா, அதற்கு பெயர்தான் தியாகம் என்று சொல்லுவாங்க. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்குள்ளதை அர்ப்பணம் செய்தார்கள். தன்னுடைய வாரிசை அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்வதற்கு என்ன முற்பட்டார்கள். அந்த அர்ப்பணிப்பை நினைவு கூறக்கூடிய நாள் தான் இந்த தியாக திருநாள், ஹஜ்ஜி பெருநாள். அருமையான பெருமக்களே, இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி தன்னை தியாகம் செய்வதற்கு முற்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த நிலையை கொடுக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அர்ப்பணிப்புடைய விளைவாக ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய குடும்பத்தார்களை நினைவுபடுத்தக்கூடிய செயல்கள் தான் ஹஜ்ஜினுடைய செயல்கள். அருமையான பெருமக்களே, கியாமத்து நாள் வரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைவுபடுத்தப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். இஸ்லாத்தினுடைய முதல் யுத்தம் பத்ர் யுத்தம். பத்ர் சுஹதாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்து சொல்லி இருக்கிறார்கள். பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்களை நாம் மொழிந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தோம் என்றால் நம்முடைய பிரார்த்தனைகள், துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் கபூல் கபூலியத் என்ற நிலை ஏற்படும். அந்த பத்ர் சுஹதாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஅமலு மா ஷி'தும் யா அஹ்லல் பத்ர், பத்ர்வாசிகளே, பத்ரில் கலந்து கொண்டவர்களே, இஅமலு மா ஷி'தும், நீங்கள் நாடியதை செய்து கொள்ளுங்கள், யக்ஃபிர் லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்று சொன்னாங்க. உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், நீங்கள் உயர்ந்த நிலையில் ஆகிவிட்டீர்கள், நீங்கள் இஅமலு மா ஷி'தும், நீங்கள் நாடியதை செய்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு யுத்தத்தில் தன்னை, தன்னுடைய உயிரை எல்லாமே தியாகம் செய்வதற்கு முற்பட்ட அந்த சஹாபிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த உயர்ந்த நிலை என்ன? தான் நாடியதை செய்வது செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி நமக்குள்ளதை பிறருக்கு வழங்கக்கூடிய சமயத்தில், தன்னையே பிறருக்காக வேண்டி அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய சமயத்தில் அந்த உயர்ந்த நிலை நமக்கு கிடைக்கும். அருமையான பெருமக்களே, நபித்தோழர் ஒரு தோழர் இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில ஒரு மனிதர் வருகிறார். வந்தவர் என்ன சொல்லுகிறார்? யா ரசூலல்லாஹ், நான் குடிசை வீட்டில் இருக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரனுடைய மரத்தினுடைய பழங்கள் எல்லாம் எங்களுடைய வீட்டில் வந்து விழுந்து விடுகிறது. எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இன்னொருவருடைய பழ மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்டால் ஹராமான பொருள் தானே, அவர்கிட்ட அனுமதி வாங்காம செய்ய முடியாது தானே. அந்த மரத்தை எனக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்வதற்கு வசதி இல்லை, எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறார்.
அந்த மரத்தை சொந்தமாக வாங்கிக் கொள்வதற்கு வசதி இல்லை, நீ வாங்கி கொடுங்கள் என்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு, அந்த மரத்தை விலைக்கு கொடுத்துருப்பா, நான் பா அதற்குண்டான கிரயத்தை பணத்தை தந்துடுறேன்னாங்க. அவர் சொன்னார், நான் தரமாட்டேன் அப்படின்ட்டார். அவர் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஆஃபர் கொடுத்தாங்க அவருக்கு. நீ அந்த மரத்தை உனக்கு இந்த மனிதருக்கு நீ வழங்கினார் என்று வழங்கியாய் வழங்கினாய் என்றால் உனக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தில் நூறு மரத்தை தருவான். சுவனத்துடைய நூறு மரங்கள் பெரும் தோட்டங்கள் உனக்கு கிடைக்கப்பெறும். ஒரு மரத்தை கொடுத்திருப்பா அப்படின்ட்டார். அவர் சொன்னாரு, சொர்க்கத்துக்கு அடையிறதுக்கு எவ்வளவு நாள் இருக்கு. கால்குலேஷன் பண்றார் கால்குலேஷன் பண்றார் நம்மளை போல இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ குயிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறத. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் இருக்கு, நான் என்னைக்கு சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்தில் போய் மரத்தை அனுபவிக்கிறதுன்னு சொல்லி நான் தரமாட்டேன்ட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவையில் இருந்த ஒரு சஹாபி எழுந்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ், அந்த மரத்தை நான் வாங்கி தர்றேன் அவருக்கு. அப்ப நான் அவர்கிட்ட பேசிக்கோங்க. அவர் போய் பேசிக்கிறார். அவர் மதீனாவுடைய பெரும் செல்வந்தர், பெரும் பெரும் தோட்டங்கள் இருக்கின்றன, உயர்ந்த தோட்டங்கள் எல்லாம் மதீனத்து தோட்டங்கள் எல்லாம் அவருக்கு சொந்தமானது. அந்த ஒரு மரத்தினுடைய முதலாளிகிட்ட போய் பெரும் முதலாளி போய் கேட்கிறார். இவர் கார்பரேட் முதலாளி மாதிரி இவர் போய் பேசுறார். உனக்கு மதீனாவில் எந்த தோட்டம் வேண்டும்? சில முக்கியத்துவமான பெரிய தோட்டத்தை சொல்லி, இந்த தோட்டத்தை தெரியுமா உனக்கு? ஆமா, எனக்கு தெரியும். பல ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கின்றன, சுவை தரக்கூடிய நீர் இருக்கின்றன, சந்தோஷமாக உள்ள சென்றாலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கும். அந்த தோட்டத்தை உனக்கு தந்து தந்து விடுகிறேன், இந்த ஒரு மரத்தை எனக்கு தந்து விடுகிறாயா? தந்துடுறேன் அப்படிங்கிறார். லாபத்தை, உலக லாபத்தை தானே பார்த்தார் அந்த மனிதர். தந்துடுறேன்றார். அந்த ஒரு மரத்தை எனக்கு தந்துடு, நான் தோட்டத்தை உனக்கு தந்து விடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறார் இந்த தோழர், யார் சொல்லலாம், அந்த ஒரு மரத்துக்கு பகரமாக என்னை என்னுடைய உயர்ந்த தோட்டத்தை நான் அவருக்கு விற்று விட்டேன். ஆனால் ஒன்று ஒன்றை மட்டும் உங்களிடம் கேட்கிறேன் யார சொல்லலாம், அவரிடம் ஒரு ஒரு செய்தியை சொன்னீங்க, அந்த ஒரு மரத்தை கொடுத்தால் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் நூறு மரத்தை தருவான் என்று சொன்னீங்க, அந்த ஆஃபர் எனக்கு இருக்கான்னு கேட்டாங்க.
அந்த ஆஃபர் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கம்மின் அதுகின் லி அபீ தஹ்தா, அபு தஹ்தா, உனக்கு மரத்தினுடைய எத்தனை கிளைகள் இருக்கிறது தெரியுமா? ஒரு மரம் அல்ல, மரத்துடைய கிளைகள் நிறைய. சொர்க்கத்தினுடைய ஒரு மரத்துடைய கிளை எவ்வளவு தூரம் நீண்டு இருக்கும் தெரியுமா? ஆயிரம் வருடங்கள் பயணம் செய்தால் ஒரு மரத்தினுடைய கிளையினுடைய தூரம் செல்ல முடியும். அதே போல சொர்க்கத்தினுடைய ஆய என்ன சொர்க்கத்தில் எத்தனையோ கிளைகள் கொண்ட மரத்தை நான் உனக்காக வேண்டி பார்க்கிறேன், உனக்கு உண்டுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை அவர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு நேரா வீட்டுக்கு போனாரு. வீடு எங்க இருந்துச்சு தெரியுமா? அந்த மனிதர் கேட்ட தோட்டத்தினுடைய நடுவில் தான் இவருடைய வீடே இருக்கு. தோட்டத்திற்கு தோட்டத்தை தோட்டத்தை விட்டு விட்டார். தோட்டத்திற்கு வெளியே நின்று தன்னுடைய மனைவியை அழைக்கிறார். யா உம்மு தஹதா, என் அருமை மனைவியே, இஹ்ரிஜி, நீ வெளியே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறார். இன்னொரு ஆளுக்கு சொந்தமான தோட்டத்துல நான் உள்ள போகல, இன்னொரு ஆளுக்கு சொந்தமான தோட்டத்துக்குள்ள நான் போகவில்லை. யா உம்மு தஹதா இஹ்ரிஜி, என் அருமை மனைவியே வெளியே வா, உம்மு தஹதாவே வெளியே வா என்று அழைத்தார். அவங்களும் வெளியே வந்தாங்க. சொன்னாங்க, ஒரு மரத்திற்கு பகரமாக இந்த தோட்டத்தை அல்லாஹ்விடம் நான் விற்று விட்டேன். ஒரு மரத்துக்கு பகரமாக அல்லாஹ்விடம் இந்த தோட்டத்தை நான் விற்று விட்டேன் என்று சொன்னாங்க. மனைவியா இருந்தா, நம்ம போட்ட மனைவியா இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு மரத்துக்காங்க இவ்வளவு பெரிய தோட்டத்தை வித்தீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அருமை தோழருடைய அருமை மனைவியான உம்மு தஹ்தா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என் அருமை கணவரே, ரபீஹல் பைஉ அபீ தஹ்தா, அபீ தஹ்தாவுடைய வியாபாரம் லாபமாக ஆகிவிட்டது என்று சொன்னாங்க. அபூ தஹ்தாவுடைய வியாபாரம் லாபமாக ஆகிவிட்டது. ஒரு மரத்தினுடைய ஒரு மரத்திற்காக வேண்டி அல்லாஹ் பல நன்மைகளை ஏற்படுத்தி தருவான் என்ற புரிதலை உம்மு தஹ்தா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி தன்னிடம் இருக்கக்கூடியதை பிறருக்காக வேண்டி தியாகம் செய்யும் பொழுது உயர்ந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த தியாகத்தினுடைய நினைவு நாள் தான் இன்றைய பெருநாள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி துணிந்தார்கள். அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி பெற்றதனால் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த துன்பத்தை வழங்கவில்லை, அந்த துன்பத்தை அகற்றினான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்த குழந்தையை அல்லாஹுக்காக வேண்டி இவர் அர்ப்பணிக்கிறாரா என்ற சோதனையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி கண்டார்கள். தியாகத்தை செய்வதற்கும் அல்லாஹ் கொடுத்த குழந்தையை அல்லாஹுக்கு அர்ப்பணிப்பதற்கு, அல்லாஹுக்காக வேண்டி அறுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற முன்வந்தல் முன்னாடி வந்ததுனால அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையை நீக்கி அழகான சொர்க்கத்தினுடைய ஆடையை கொடுத்து, ஆட்டை கொடுத்து அறுக்குப்பதற்காக சொன்னான். அந்த அறுக்குதல் தான் இன்று நாம் இந்த குர்பானி நாமும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவருடைய தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்தது போல நம்முடைய குர்பானியும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து குர்பானியை கபூல் செய்ததை போல நம்முடைய குர்பானிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்மில் உள்ளவர்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அவருடைய ஹஜ் எல்லாம் ஹஜ் ஹஜ்ஜம் மப்ரூராக, ஹஜ்ஜம் மக்பூலாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்ற பாக்கியங்களை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.